எப்படி மந்திரம் சொல்லுங்க, அப்படியே கரெக்டாக சொல்லுங்க பாருங்க.
ஓம் நமோ பகவதே மகாமோகினியே ஓம் நங் சர்வலோக ஆண்களும் பெண்களும் புல்லுருகி பாதாளம் சிதறுருகி காமுருகி என் மோகமாக காம யோகேஸ்வரி
ஓம் நமோ பகவதே மகாமோகினி ஓம் நங் சர்வலோக ஆண்களும் பெண்களும் புல்லுருவி பாதாளம் சிதறுருகி காமமுருகி.
ஐயா, ஒரு ஒரு ஆளா தனித்தனியா கேளுங்க ஐயா.
வா வா சுடலை சுடலை மோகினியே வா வா சுவாகா.
நீங்க சொல்லுங்க ஐயா பார்க்கலாம்.
ஓம் நமோ பகவதே மகாமோகினி ஓம் நங் சர்வலோக ஆண்களும் பெண்களும் புல்லுருவி பாதாளம் சிதறுருகி காமமுருகி டேஸ் என் மோகமாக காமமோகேஸ்வரி வாவா சுடலை மோகினியே வாவா.
மாப்பிள்ள, நீங்க சொல்லுங்க ஐயா.
ஓம் நமோ பகவதே மகாமோகினியே ஓம் ரங் சர்வலோக ஆண்களும் பெண்களும் புல்லுருவி.
ஐயா மந்திரம் தவறு.
ஓம் நமோ பகவதே மகாமோகினியே ஓ ஓம் ரங் சர்வலோக ஆண்களும் பெண்
ஐயா மந்திரம் தப்பு.
நங்கு.
நங்குதான் நங்குதான் சொன்னேன்.
ஓம் நமோ பகவதே மகா மோகினி.
ஓம் ஓம் நமோ பகவதியே
இருங்க இருங்க ஐயா சொல்றாரு.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஓம் நமோ பகவதியே மகாமோகினியே ஓம் ரங் சர்வலோக ஆண்களும் பெண்களும் புல்லுருவி
நங்கு இல்லைண்ணா, நங்கு.
நன்கு நங்.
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 ஓம் நமோ பகவதியே மகாமோகினியே ஓம் நங் சர்வலோக ஆண்களும் பெண்களும் புல்லுருகி பாதாள சிதறுருவி காமுருகி என் மோகமாக காம யோச காம யோகேஸ்வரியே வா வா சுடலை மோகினியே வா வா சுவாகா.
பாதாளம்.
நீங்க சொல்லுங்க மந்திரம்.
ஓம் நமோ பகவதே மகாமோகினி ஓம் நங் சர்வலோக ஆண்களும் பெண்களும் புல்லுருகி பாதாளம் சிதறுருகி மகாமுருகி என் என் மோகமாக மகாமகேஸ்வரி வா வா சுடலை மோகினியே வா வா.
தப்பு.
முன்னாடி போய் டேஸ்.
மறுபடியும் சொல்லுங்க.
ஓம் நமோ பகவதே மகாமோகினி ஓம் நங் சர்வலோக ஆண்களும் பெண்களும் புல்லுருவி பாதாளம் சிதறுகிற மகாமுருகி சிதறு
தப்பு. சிதறுருகி காமம் உருகி என் மோகனமாக காம யோகேஸ்வரி வா வா.
சிதறு ஆ.
மந்திரம் இங்க பாருங்க, தெளிவா கேட்டுங்க. மந்திரத்தை சொல்லும் போது பார்த்து கூட சொல்லுங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. நிறுத்தி நிதானமாக தவறு இல்லாம பத்து மந்திரம் சொன்னாலும் பொறுமையா சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ஓம் நமோ பகவதே மகா மோகினி ஓம் நங் சர்வலோக ஆண்களும் பெண்களும் பில்லுருவி பாதாளம் சிதறுருகி காமம் உருகி என்மோகமாக காம யோகேஸ்வரி வாவா சுடலை மோகினி வாவா.
ஆ ரைட், ஓகே. நீங்க சொல்லுமா.
ஐயா, லைனா கேட்கணும் ஐயா.
நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ஓம் நமோ பகவதே மகாமோகினி ஓம் நங் சர்வலோக ஆண்களும் பெண்களும் புல்லுருவி பாதாளம் சிதர் சிதறுருகி காமமுருகி என் மோகமாக காம யோகேஸ்வரி வாவா சுடலை மோகினியே வாவா சுவாஹா.
ஓம் நமோ பக்
நிறுத்தி நிறு நிறுத்தி நீங்க இப்படி போயிட்டு நிறுத்தி நிதானமா படிங்க.
ஓம் நமோ பகவதே மகாமோகினி ஓம் நங் சர்வலோக ஆண்களும் பெண்களும் புல்லுருகி பாதாளம் சிதறுருகி காமம் உருகி சர்வ அஷ்ட ஐஸ்வர்ய ஆகர்ஷாக காமேஸ்வரி வாவா சுடலை மோகினியே வாவா.
Right, okay. ஆ okay. நீங்க இல்லையா?
ஓம் நமோ பகவதே அஹ், ஓம் ந- ஓம் அஹ், ஐயா ஒரு செகண்ட்.
ஆ ஆ
ஓம் நமோ பகவதே மகாமோகினி ஓம் நங் சர்வலோக ஆண்களும் பெண்களும் அஹ், புல்லுருவி பாதாளம் சிதறுருகி காம கா காமமுருகி அஹ், என் மோகமாக காமயோகினியே வா வா சுடலை மோகினியே வா வா.
புல்லுருவி காமமுருகி என் மோகனம் காம யோகேஸ்வரி மோகினியே நீங்க சொல்லுங்க.
ஓம் நமோ பகவதே மகா மோகினி ஓம் நங் சர்வலோக ஆண்களும் பெண்களும் புல்லுருவி பாதாளம் சிதறுருகி காமமுருகி என் மோகமாக காம யோகீஸ்வரி வாவா சுடலை மோகினி வாவா.
இதெல்லாம் தவறு. நீங்க சொல்லுமா, தெரியாதா மந்திரம்?
நான் எனக்கு பிடிக்கவே இல்லைங்கய்யா.
பிடிக்கலையா?
அந்த மந்திரம் தான் ஐயா சொல்கிறேன்.
ஏம்மா நீங்க சொல்லுங்கம்மா மந்திரம்.
ஓம் நமோ பகவதி மகாமோகினி ஓம் நங் சர்வ லோக ஆண்களும் பெண்களும் புல்லுருவி பாதாளம் சிதறுருதி காமமுருகி டேஷ் என் ஜோ என் மோகனமாக காமயோகினீஸ்வரியே வா வா சுடல மோகினியே வா வா.
சொல்லுங்க பார்க்கலாம்.
ஓம் நமோ பகவதே மகாமோகினி ஓங் நங் சர்வலோக ஆண்களும் பெண்களும் புல்லுருவி பாதாள சிதர் உருகி காமம் உருகி என் மோகனமாக காம யோகேஸ்வரி வாவா சுடலை மோகினியே வாவா.
சொல்லுங்க. மந்திரம் சொல்ல மந்திரம் சொல்லும் பொழுது நிறுத்தி நிதானமா சொல்லுங்க. நான் சொல்றபடி சொல்லுங்க. ஓம் நமோ பகவதி. இப்படி இப்படியே இதே மாதிரி சொல்லுங்க மந்திரத்தை, சரிங்களா? வேற நீங்க பாஸ்டா சொல்லாதீங்க, வேகமா சொல்லாதீங்க. ஓம் நமோ பகவதி
ஓம் நமோ பகவதே மகாமோகினி ஓம் நங் சர்வலோக ஆண்களும் பெண்களும் புல்லுருவி
மகாமோகினி ஓம் நங் சர்வலோக ஆண்களும் பெண்களும் புல்லுருவி பாதாளம் சிதர் உருகி காமம் உருகி என் மோகனமாக காம யோகேஸ்வரி வா வா சுடலை மோகினியே வா வா.
உங்களே நான் உங்களையே எடுத்துன்னுக்கிறேன்.
நம்ம மந்திரம் சொல்லும் பொழுது நம்மளுக்கே வந்து ஒரு தெளிவு இல்லைன்னா எப்படி தேவதை போகும்?
சும்மா ஐயா தெரிகிற மாதிரி எடுங்க, நான் உங்களையே எடுத்துன்னு கட் பண்ணி புது வீடியோ எடு.
தெளிவு வரணும், மந்திரம் தெளிவாக சொல்லணும், சரிங்களா?